Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம 80s style vegetable biryani தான் பார்க்க போகிறோம். முதல்ல தேங்காய் பாலுக்கு ஒரு முடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா தேங்காய் பாலை அரைச்சி எடுத்துக்கலாம். நாங்கள் 3 தடவை புழிஞ்சி தேங்காய் பால் எடுத்துக்கிட்டோம். 5 கப் ரைஸுக்கு 10 கப் தேங்காய் பால் எடுத்துருக்கோம். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு மிக்சி ஜாரில் 4 கிராம்பு, 2 பட்டை, ஒரு ஏலக்காய், 10 முந்திரி பருப்பு, 2 குண்டு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு கை புதினா, இதெல்லாம் போட்டு நல்லா ட்ருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு அடி கனமான பிரியாணி பாத்திரத்தில் 3 ஸ்பூன் நெய், 3 ஸ்பூன் எண்ணெய் இதெல்லாம் ஊற்றி சூடானதுக்கப்புறம் 4 பட்டை, அன்னாசி பூ, 4 கிராம்பு, அன்னாசி முட்டு, சாரி எங்கள் மாமா கிராஸ் டாக் பண்ணிட்டாங்க, 2 இலை ஜாதி பத்திரி, இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது கூட 3 நீளமான இருக்குன்னா பெரிய வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌனில் ஆகிட்டுருக்கு பாருங்கள். இப்போ நம்ம 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே 3 கீரி வச்ச பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போனோடனே 3 தக்காளியை நறுக்கி வச்சுருந்தோம்ல அதை போட்டுக்கலாம். இப்போது வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி பாதி வதங்கினோடனே கேரட்டை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம செய்கிறது வெஜிடபிள் பிரியாணி, ஸோ வெஜிடபிள் இருக்கணும்ல. இது கூடயே மீல் மேக்கரையும் பீன்ஸையும் போட்டுக்கலாம். நல்லா கிளறிக்கோங்க. இப்போ மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி வச்சோம்ல பிரியாணி பேஸ்ட்டு, அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் செம்ம ஃப்ளேவர் கொடுக்க போகுது நம்ம பிரியாணிக்கு. இந்த வெஜிடபிள்ஸ்லாம் குக் ஆகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து 1 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு கரண்டி கட்டி தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சு ஒரு கொதி வரும்போது நம்ம ஜீரக சம்பா ரைஸை போட்டுக்கலாம். ரைஸை நீங்கள் அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுருங்க. நாங்கள் 5 கப் ரைஸ் போட்டுக்கிறோம். நீங்கள் 5 பேருக்கு செய்கிறீங்கன்னா 3 கப் ரைஸு 6 கப் தேங்காய் பால் எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுறலாம். இப்போ ஒரு 50% ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கான மணமே புதினா தான், ஸோ மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆற முடியலாமல் நான் கொட்டையை எடுத்துகிட்டு புழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா ஜென்டிலாக ஒத்தாப்பில் கிளறி விட்டுட்டு தண்ணி போட்டு தம் போட்டு குக் பண்ணலாம். பாருங்கள், 90% பிரியாணி குக் ஆகிடுச்சு. லைட்டாக ஜென்டிலாக கிளறிட்டு ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் தம் போட்டு எடுத்தா சுட சுட பிரியாணி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்.